அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மொழிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது இலக்கணமாகும். இலக்கணத்தை ஏன் கற்க வேண்டும்? இலக்கணத்தை கற்பதனால் நமக்கு என்ன பயன்? இலக்கணத்தை கற்பதனால் ஒரு மொழியை பிழையின்றி எழுதவும் பேசவும் இயலும். இன்று நாம் பார்க்கக்கூடிய இரண்டு சொற்கள் எது, எவை என்ற வினாச்சொற்களாகும். இந்த இரண்டு வினாச்சொற்களையும் சொற்களில் சொற்றொடர்களில் எந்தெந்த இடங்களில் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். சொற்றொடர்களில் ஒருமையை சுட்டுகின்ற பொழுது எது என்ற வினாச்சொல்லையும், பன்மையில் சுட்டுகின்ற பொழுது எவை என்ற வினாச்சொல்லையும் பயன்படுத்த வேண்டும். எந்த அடிப்படையில் இதை பயன்படுத்த வேண்டும் என்றால், உயர்திணை, அஃறிணை என்ற இரண்டு திணைகளை நாம் வகுத்திருக்கின்றோம், பிரித்திருக்கின்றோம். அந்த வகையில் அஃறிணை பயன்பாட்டில் அஃறிணையில் இருக்கக்கூடிய ஒருமையை சுட்டக்கூடிய இடங்களில் இந்த எது என்ற சொல்லையும், அஃறிணை பன்மையில் எவை என்ற சொல்லையும் நாம் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக எதை கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு, எவற்றை கொண்டு செல்கிறாய் அவற்றை நீ கொண்டு வந்தாயா, இந்த சொற்றொடர்களை பார்த்தாலே நாம் புரிந்து கொள்ளலாம். ஒருமை என்று பார்க்கின்ற பொழுது அஃறிணையில் ஒருமையை சுட்டுகின்ற பொழுது உயிர் அல்லாத அத்தனை பொருள்களையும் தொல்காப்பியம் அஃறிணை என்று வகுக்கிறது. அந்த உயர்திணை அஃறிணை என்ற அதை ஒரு நாளில் ஒரு காணொளியில் காண்போம். இந்த இரண்டு பயன்பாடுகளையும் ஏன் என்று பார்க்கிறோம் என்றால், ஒன்பதாம் வகுப்பிலே இயல் ஒன்றிலே நம்முடைய திராவிட மொழி குடும்பம் என்ற அந்த பகுதியில் பக்கம் எண் பதினெட்டில் குறுவினா பகுதியில் ஐந்தாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வினா பகுதியில் இந்த பிழை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். தென் திராவிட மொழிகள் ஏதேனும் நான்கினை எழுதுக என்று அந்த வினாப்பகுதி இடம்பெற்றிருக்கிறது. அந்த வினாப்பகுதியில் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்றால், தென் திராவிட மொழிகள் எவையேனும் நான்கினை எழுதுக, தென் திராவிட மொழிகள் எவையேனும் நான்கனை எழுதுக, இவ்வாறு இடம்பெற்றிருக்குமாயின் இவ்வாறு இடம்பெற்றிருக்குமாயின் அந்த வினாப்பகுதி சரியான வினாவாக அமைந்திருக்கும். மொழிப்பாடத்தில் மாணவர்கள் எளிமையாக கற்கக்கூடிய இலக்கணப் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய எது, எவை என்ற அந்த பிரித்து பார்க்கக்கூடிய அந்த வினா பெயர்களில் இவ்வாறு குறைகளை நாம் பார்க்கையில் அடுத்த பதிப்பிலாவது இந்த குறைகளை களைவார்கள் என்ற நம்பிக்கையோடு அடுத்த ஒரு காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.